வணக்கம். வாழ்வில் சாதிக்க தூண்டும் தன்னம்பிக்கை வரிகள். வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும். ஆழ்ந்த மற்றும் நேர்மறையான எண்ணம்தான் உன் முன்னேற்றத்திற்கான ஆணிவேர். உன் எண்ணமே உனக்கான சூழ்நிலையை உருவாக்கும். எங்கே நீ போக விரும்புகிறாயோ அங்கே உனக்கு வழியமைத்து கொடுக்கும். உள்ளத்திலே தீய எண்ணமும் ஒழுக்கக்கேடான எண்ணமும் தோன்றினால் அது முளைவிடும் போதே அதனை கிள்ளி எறிந்துவிட வேண்டும். அது விருட்சமாகிவிட்டால் அகற்றுவது கடினம். சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதீர்கள், சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதீர்கள். பயணிக்கும் பாதையில் கிடக்கும் கற்களையும் முட்களையும் கண்டு பயந்து விடாதீர்கள். வெற்றி என்பதை அடைய வேண்டும் என்றால் தன் மீதான விமர்சனங்களை பொருட்படுத்தாமலும் தேவையில்லாத விவாதங்களில் நாம் ஈடுபடாமலும் இருந்தாலே போதும். வெற்றியை விரும்பும் நமக்கு தோல்வியை தாங்கும் மனம் இருப்பதில்லை. தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மனம் இருந்தால் அதுவே பெரிய வெற்றிதான். முயற்சியை எப்போதும் கைவிடாதீர்கள். இன்றைய நாள் கடினமாக இருக்கலாம், நாளைய நாள் மிக கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் புதியதொரு விடியலாக மாறும். சலனம் இல்லாத நீரில்தான் பிம்பம் தெளிவாக தெரியும். அதுபோல்தான் மனம் அமைதியாக இருக்கும்போது புத்தியும் தெளிவாக இருக்கும். வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் நம்மை எந்த விதத்திலும் சிறுமைப்படுத்துவது கிடையாது. எஞ்சியிருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், மாதங்கள், நாட்கள் என்பது நமக்கே தெரியாது. சில பிரச்சனைகள் வரும்போது அதிகமாக யோசிப்பதை விட அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தாலே பிரச்சனையை சமாளிக்கும் மனநிலை தானாகவே உருவாகும். முயற்சி உடையவனின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. புதைத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்பான். அமைதியான கடல் ஆழம் இல்லாதது போலத்தான் தோன்றும். அதுபோல பொறுமையான மனிதன் பலம் இல்லாதவன் போல்தான் தோன்றுவான். வாழ்க்கையில் வலிகளும் வேதனைகளும் உனக்கு தேவையானதை கற்பித்துவிட்டு பிறகு அதுவாகவே உன்னை விட்டு விலகிவிடும். கலங்காதே. யாரையும் கடந்த காலத்தை கொண்டு எடை போடாதே. ஏனென்றால் அவர்களது எதிர்காலம் நம்மை வியப்படையச் செய்யலாம். சில பிரச்சனைகளை நேராக எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நாம் ஒதுங்கிச் சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். பிறப்பால் வறுமையானவனாக இருக்கலாம், உழைப்பால் வசதியானவனாக மாறலாம். நற்செயல்களால் மட்டுமே மனிதனாக வாழ முடியும். எதுவரைக்கும் தோற்றுக்கொண்டே இருப்பாய். தோல்வியும் ஒரு நாள் தோற்றுப்போகும். மீதி இருப்பது வெற்றி மட்டும்தான். தொடர்ந்து முயற்சி செய். நம்பிக்கையுடன் பிரகாசமான வாழ்வு உன் கையில்.
நீ யோசிக்காமல் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் உன்னை வாழ்நாள் முழுவதும் யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சோதனைகள் பல வந்தாலும் ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கிறான். ஏதாவது ஒரு வழியில் உங்களை காப்பாற்றுவான் அல்லது ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுப்பான். நிச்சயம் கைவிட மாட்டான். தாழ்ந்த பகுதியில் இருந்தாலும் சரி, கோபுரத்தின் உச்சியில் இருந்தாலும் சரி, உன் எண்ணம் போல்தான் உன் வாழ்க்கை அமையும். தகுதி இல்லாதவர்கள் உன்னை நிராகரிக்கும் பொழுது புன்னகை செய்து நகர்வதே நலம். நீ யார் என்பது கடவுள் தந்த பரிசு. நீ யாராக வாழ்கிறாய் என்பது நீ அவருக்கு கொடுக்கும் பரிசு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.